செலவு கூரையை பிச்சுட்டு போகும்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சர்வே தேவையாங்க? நம்மளை கேட்டால் நம்மளே சொல்லிட்டு போறோம். இந்த வருஷம் பாருங்க, அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி, கண்டிப்பா செலவு கூரையை பிச்சுட்டு தான் போகுது. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்? நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு ஐடியா இருக்கும், தீபாவளிக்கு எவ்வளோ போனஸ் வருது என்னன்னு ஒரு ஐடியா இருக்கும், எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருப்போம். ஒரு 10,000 ரூபாய் அப்படின்னு வச்சிருந்தோம்னா ஒரு 2,000 ரூபாய் டிராவலுக்கு, 2,000 ரூபாய் கிஃப்ட்டுக்கு, 4,000 ரூபாய் ஒரு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்க, நம்மளுக்கு ட்ரெஸ் வாங்க, ஒரு 1,000 ரூபாய் பட்டாசுக்கு, 1,000 ரூபாய் ஸ்வீட் காரத்துக்கு, அப்படி நம்ம மனசுல ஒரு சின்ன பட்ஜெட்டை ஒன்று போட்டுட்டு ஃபேமிலிலையும் சொல்லி வச்சிட்டோம்னா அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ஈஸியாக நம்ம பட்ஜெட்டை விட அதிகப்படாமல் நம்ம செலவழிச்சிட்டு போகலாம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு இடத்துக்கு 4 இடம் கம்பேர் பண்ணி வாங்கணும். அதோட அமேசானில் வாங்குறோமா, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறோமா, அங்கேயும் நிறைய சேல் போயிட்டு இருக்கு, அங்கேயும் நம்ம கம்பேர் பண்ணி வாங்கலாம். முக்கியமாக அமேசானில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் கார்டு போட்டிருக்காங்க. ICICI bank, IDFC first bank அவங்க கூட சேர்ந்து இவங்க ஷாப்பிங் கார்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வாங்கினோம்னா ஒரு 15% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆனால் அதுவே அவங்க பை now பே லேட்டர்னு ஒரு ஸ்கீம் போடுறாங்க. அதில் போய் மாட்டிக்காதீங்க, அது ஃபுல் கடன் ட்ராப் தான் அது. அதுவும் சரி, நோ காஸ்ட் இஎம்ஐ ஸ்கீமும் சரி, கடன் தான். அதுக்கு போகாமல் ஷாப்பிங் கார்டுக்கு போகிறது பெட்டர்.